Sindhu Bhairavi today episode ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆறுமுகத்துக்கிட்ட. அன்னபூரணி, உண்மையை சொல்ல போறியா இல்லையா? என்கிட்ட பேசாத, என் முகத்தில் முழிக்காத, எப்படி ஒரு பையனை பெற்றதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குடா, அருவெருப்பாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியிலே இவ்வளோ தூரம் நான் கேட்குறேன், அப்போ கூட உண்மையை சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போயின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு சண்டை போட முடியுமோ அந்த அளவுக்கு கோவப்பட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஆறுமுகம்மா, இது மாதிரி என்னை அவாய்ட் பண்ணாத மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது, இப்போ என்ன நான் உன்கிட்ட உண்மையை சொல்லணும் அவ்வளோதானே, சரிம்மா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மைகளுமே சொல்கிறாங்க. அம்மா அன்னைக்கு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து வெளியே போயிட்டு வந்தால பைரவி, ஆமான்றாங்க. அன்னைக்கு வெளியே போகும்போது அந்த மாறனுடைய ஆளுங்க வந்து தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இது மாதிரி தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க, அதை பார்த்துட்டு என்னால் எப்படிம்மா பொறுமையாக இருக்க முடியுன்றாங்க. என்னால் அதை பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட பிறகு என்னடா சொல்கிறேன், ஆமாம்மா அவளுடைய புடவையை வந்து கலட்டி ரொம்பவே வந்து கொடுமைப்படுத்த பார்த்தாங்கம்மா, சரியான நேரத்தில் நான் காப்பாற்றினேன், அது கோவில் முன்னாடி எல்லாருக்கிட்டையும் சொன்னால் அது அசிங்கம்மா, பைரவி கிட்ட கூட இந்த விஷயத்தை நான் ஞாபகப்படுத்தலை, ஏன்னா என்ன விஷயம்னு சொல்லி அவள் கேட்கும் போது நான் சொல்லலை, ஏன்னா சொன்னால் தேவையில்லாத அவளுக்கு கஷ்டமாக இருக்குன்னு தான் அந்த விஷயத்த சொல்லலைமான்றாங்க. எப்படிம்மா இதை என்னால் சொல்ல முடியும் சொல்லுமான்றாங்க. அம்மா இப்போ கூட நான் உங்ககிட்ட சொல்கிற இந்த விஷயத்த வந்து தயவு செஞ்சு பைரவி கிட்ட சொல்லி பைரவியுடைய மனசை நீங்கள் கஷ்டப்படுத்த வேண்டாமான்றாங்க. ஆறுமுகம் நீ இந்த அளவுக்கு நல்லவனாக இருக்கியா, சொக்க தங்கையா நீன்றாங்க. உன்னை போய் நான் தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடியா மன்னிச்சிடு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெருசாக நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காயத்ரி என்ன கவலைப்படாதுன்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என் பிள்ளை எந்த அளவுக்கு நல்லவனாக இருக்கான், ஏன்னா பொண்டாட்டிக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிற எல்லா விஷயமுமே வந்து பைரவி கேட்டு இதுக்காக தான் அவன் இப்படியெல்லாம் பண்ணானா, இது புரிஞ்சுக்காம நம்ம அவனை இப்படி பேசிட்டோமேட்டு பைரவி அந்த விஷயங்களை நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சிந்து கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அப்போ ஸ்னேகா வந்து சொட்டு போட்டு கூப்பிடுறாங்க, என்ன இங்கே பாரு சிவா விட்டு நிரந்தரமாக பிரியல, அதுக்கப்புறமா சிவா மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அவனை தண்டனை அனுபவிப்பன்றாங்க. அவன் அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினச்சேன்னா அப்போ நான் சொல்கிறத நீ செய்யிட்டாங்க. என்ன செய்யணுங்க பார், நீ கண்டிப்பாக வந்து சிவா விட்டு விலகிட்டேன்னா உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ தரேன்றாங்க. எவ்வளோ பணம் கொடுத்து நான் சிவா வாங்க நான் தயாருன்றாங்க. இங்கே பார் நீ பணத்தை வச்சு எல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறான்னா உண்மையாக காதலிக்கிற உசுருக்கும் மேலே தான் அவர், நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தேவைன்னு நினைக்கிற டாக்டர் அப்படின்வாங்க. என்னால் விட முடியாது, அப்போ நான் சிவா மேலே கண்டிப்பாக போலீஸ் கம்ப்ளைண்ட் போட வேண்டியதாக இருக்கும், யோசிச்சு முடிவெடுன்னு சினேகா வான் பண்ணிட்டு போகிறாங்க. சிந்து ஃபீல் பண்ணுறாங்க. நடந்த விஷயத்தை சிவா கிட்ட சொல்லவும், இங்கே பாரு சிந்து, இதெல்லாம் வந்து நீயா கழுத்தில் தாலி கட்டிக்கிட்டல அப்போ யோசிக்கணும், இப்போ நீ என்னை விட்டு போகிறத விட ரெண்டு பேரும் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணலான்னு பார்த்துக்கோன்னு சிவா சொல்லிட்டு போகவும் சிந்து சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் மாறனும் சம்பத்தும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. கல்யாணம் நடக்க போதாமே, காயத்ரி எனக்கு தானே பிரச்சனை பண்ணுறாங்க, எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.